கார்த்திகை தீபம் பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருள்கின்றார் என்பதை விளக்கும் ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் என்ற தத்துவத்தை நினைவு கூறும் வகையில் கார்த்திகை திருவிழா கொண்டாடப்படுகின்றது. வேத சாஸ்திரத்தில் விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது மிக சிறந்த பலன்களை அளிக்கும் என கூறப்பட்டுள்ளது. அரசர்களும் கோயில்களின் தீபம் ஏற்றுவதை மிக சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். திருவண்ணாமலையில் சிவன் அக்னி ரூபமாக காட்சியளித்த நாள் திருக்கார்த்திகை. திருவண்ணாமலையில் இருக்கும் மலை மிகவும் பவித்திரமான மலை. கிருத யுகத்தில் அக்னியாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்கம், துவாபர யுகத்தில் பொன்மலை, கலியுகத்தில் கல்மலையாக இருக்கின்றது. இந்த மலையை ஆராய்ச்சி செய்த வெளிநாட்டினர் இந்த மலை அக்னியிலிருந்து வந்தது என கண்டுபிடித்துள்ளனர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகின்றது. இத்திருவிழா மொத்தமாக பதினேழு நாட்கள் நடைபெறும். இத்திருவிழா மூன்று நாட்கள் இக்கோவிலின் காவல் தெய்வமான துர்க்கையம்மன் கோவிலிலும், பத்து நாட்கள் அண்ணாமலையார் ஆலயத்திலும், தொடர்ந்து நான்கு நாட்கள் தெப்ப திருவிழாவும் நடைபெறும். திருவண்ணாமலை போன்ற இடங்களில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீடுகளில் அகல் விளக்குகள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த பண்டிகை ஒளி மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளம். இது லக்ஷ்மியின் அருளை பெற்றுத்தரும் என்றும் நம்பப்படுகின்றது. யோக நெறியால் அன்றி காண முடியாத தெய்வ ஒளியை திருவண்ணாமலையில் ஏறத்தாழ மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள மலைமேல் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று காணலாம். திருவண்ணாமலையின் குன்றின் சிகரத்தில் கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் ஜோதியானது உலகம் முழுவதும் உள்ள அஞ்ஞான இருளை அகற்றி மெய்ஞான ஒளியை பரப்பும் சிவஞான ஜோதியை பிரகாசிக்கும் என்பது ஐதீகம்.